عليكم ورحمة الله وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. சூரத்துல் கஹ்ஃப் என்ற அத்தியாயத்தில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வசனத்தினுடைய விளக்கங்களை அறிந்து கொண்டு வருகிறோம். அதில் நேற்றைய தினம் அந்த குகைவாசிகளுடைய சம்பவத்தை முழுவதுமாக நாம் அறிஞ்சு, அடுத்து அதில் ஒரு கூடுதல் ஒரு விஷயத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். அதோடு அந்த சம்பவத்தினுடைய இறுதி கட்டத்தை நம்ம அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு 23வது வசனம், 18வது அத்தியாயம் 23வது வசனத்திலிருந்து நம்ம பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வலா தகூலன்ன லி ஷைஇன் இன்னி ஃபாயிலுன் தாலிக கதா இல்லா அன் யஷா அல்லாஹு வதுகுர் ரப்பக இதா நசீத வகுல் அஸா அன் யஹ்தியனி ரப்பி லி அக்ரப மின் ஹாதா ரஷதா. எந்த விஷயத்திற்கும் அல்லாஹ் நாடினால் என்று சேர்த்து தவிர நாளை நான் இதை செய்வேன் என்று கூறாதீர். நீர் மறந்துவிட்டால் உமது இறைவனை நினைவு கூறுவீராக. இதைவிட நெருக்கமானதற்கு என் இறைவன் எனக்கு சரியான வழியை காட்டலாம் என்று கூறுவீராக. வலபிசு ஃபி கஹஃபிஹிம் சலாசமிஅத்தின் சினீன் வஸ்தாது திஸ்ஆ. அவர்கள் தமது குகையில் 300 ஆண்டுகள் தங்கினார்கள். மேலும் 9ஐ அதிகப்படுத்தினார்கள். குலில்லாஹு அஅலமு பிமா லபிசு லஹு கைபு ஸமாவாதி வல் அர்த் அப்சிர் பிஹி வ அஸ்மிஅ மா லஹும் மின் தூனிஹி மின் வலி வலா யுஷ்ரிக் ஃபி ஹுக்மிஹி அஹதா. அவர்கள் தங்கியிருந்த காலத்தை அல்லாஹ்வே நன்கறிந்தவன். வானங்களிலும் பூமியிலும் மறைவானவை பற்றிய ஞானம் அவனுக்கே உரியது. அவன் எவ்வளவு நன்றாக பார்ப்பவன், எவ்வளவு நன்றாக கேட்பவன். அவர்களுக்கு அவனையன்றி எந்த பாதுகாவலரும் இல்லை. தன்னுடைய அதிகாரத்தில் அவன் எவரையும் இணையாக்கி கொள்ள மாட்டான் என்று கூறுவீராக. வத்துலுமா ஊஹிய இலைக்க மின் கிதாபி ரப்பிக லா முபத்தில லி கலிமாத்திஹி வலன் தஜித மின் தூனிஹி முல்தஹதா. நபியே, உம்முடைய இறைவனின் வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்பட்டதை எடுத்துரைப்பீராக. அவனது வார்த்தைகளை மாற்றுபவர் எவரும் இல்லை. அவனையன்றி எந்த புகலிடத்தையும் நீர் காணவே மாட்டீர்.
இப்ப இந்த வசனங்களில அல்லாஹ் பேசுவது என்னன்னா, அதில் ஆரம்பத்துல நம்ம பார்த்தது போல ஒரு விஷயத்தை நாம செய்ய போறோம்னா அது இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம், இல்ல செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது அல்லாஹ் நாடினால் இன்ஷா அல்லாஹ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கற்றுத் தருகிறான். இன்ஷா அல்லாஹ் சொல்லாததினால் பல நபர்களுடைய பல சொத்து சுகங்களை அல்லாஹ் அழிச்சிருக்கிறான் என்கின்ற செய்திகள் அடுத்து உள்ள ஒரு வரலாறு அல்லாஹ் பேசுவான். இன்னொரு 10 வசனம் தள்ளி பார்த்தீங்கன்னா இன்னொரு வரலாறை அல்லாஹ் பேசுவான். அதுல இன்ஷா அல்லாஹ் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லாததினால் அவருடைய நிலத்தை அல்லாஹ் அழித்ததை வரலாறாக அல்லாஹ் பேசுகிறான். அப்ப அடுத்து நாளைக்கு நான் இதை செய்ய போறேன், இல்ல நான் இன்ஷா அல்லாஹ் செய்வேன் அப்படின்ற இன்ஷா அல்லாஹ் என்கின்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி சொல்லுங்க. ஏன்னா ஒரு விஷயம் செய்யணும்னா அல்லாஹ் நாடணும், அல்லாஹ் நாடினால்தான் உங்களால் செய்ய முடியும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுத் தருகிறான். அதே மாதிரி தொடர்ச்சியா அல்லாஹ் பேசுறான் பாருங்க, நீங்க அல்லாஹை மறந்துடாதீங்க. அல்லாஹ்வை மறக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்குண்டான வழியை தேடிக்கங்க. அதான் இந்த இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு செய்வேன் என்று நம்மளால் பெருமையா பேச முடியாது. ஏன்னா மரணம் மௌத் எப்போ வேணாலும் வரலாம், அதை செய்யாம கூட நம்ம விட்டு விடலாம். அப்ப அல்லாஹ் நாடினால் அப்படின்ற இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துங்க. அல்லாஹ் நாடினால் தான் உங்களால் அந்த காரியத்தை நிறைவேற்ற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பாடமாக கற்பிக்கிறான். அடுத்து அல்லாஹ் ஒரு விஷயத்தை பதிவு செய்யலாம். இது நேரத்தை சொல்லியிருந்தோம். அதாவது அந்த மக்கள், அந்த குகைவாசிகள் எத்தனை ஆண்டுகள் தங்கினார்கள் என்பதுல கருத்து வேறுபாடு கொள்றாங்க. அதுல ஒரு சில நபர்கள் 300 ஆண்டுகள் அப்படின்னும், ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா 9 அதிகரித்து 309 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா அது தவறானது அப்படின்றத அல்லாஹ் அடிச்சு பேசுகிறான். அடுத்து உள்ள வசனத்தில் அல்லாஹ் பேசும்போது அவர்கள் தங்கியிருந்த காலத்தை அல்லாஹுக்கு தான் தெரியும். அவருடைய தோற்றத்தை நீங்க பார்த்திருக்கலாம். அல்லாஹ் தோற்றத்தை பத்தி பேசும்போது ஒரு சிலருக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன இறைவன் அவருடைய கால அளவை பேசும்போது அது அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். எத்தனை ஆண்டுகள் அல்லாஹ் உறங்க வைத்தான் அப்படின்றது அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றத அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசிட்டு, இந்த வானத்துல பூமியில் உள்ள எல்லா மறைவானவற்றும் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். மறைவான அந்த இல்முல் கைபுன்னுவாங்கல்ல, அந்த மறைவான ஞானம் யாருக்குமே கிடையாது. அது தூதராக இருந்தாலும் சரி, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபிமார்களாக இருந்தாலும் அந்த மறைவான ஞானத்தை அல்லாஹ் யாருக்குமே கொடுக்கல. அல்லாஹுவாக நபிமார்களுக்கு அறிவித்து கொடுத்தாலே தவிர.
ஏன்னா இன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம வரலாறுல பார்க்கும்போது, செய்திகள்ல பார்க்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்து நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து சொன்னது போல ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்கிறோம். இதை கேட்கும் என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா, அப்போ அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இல்முல் கைப் இருக்குதா, மறைவான ஞானம் இருக்குதா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இது அல்லாஹ் வந்து சொல்லி கொடுத்தது, கனவு மூலியமாக இல்ல வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கற்றுக் கொடுத்த விஷயங்கள். அப்ப இது போன்ற விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி கொடுத்தாதான் உண்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சில இடங்கள்லயே சொல்லுவாங்க, மறைவான ஞானம் எனக்கு கிடையாது, அல்லாஹ் அறிவித்து கொடுத்தாலே தவிர அப்படின்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப அதுதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான், மறைவான ஞானம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப இதை தாண்டி இன்னைக்குள்ள சிலர் அவுலியாக்களுக்கும் அந்த மண்ணறைகள்ல அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்கு மறைவான ஞானம் இருக்கு. அதே மாதிரி இன்னும் சில ஜோசியக்காரர்களுக்கெல்லாம் மறைவான ஞானம் இருக்கு, அடுத்து என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு மூட நம்பிக்கைகளையும் இன்னும் இறைவனுக்கு நிகராக ஒரு சிலரை வைத்து இன்னைக்கு நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறு என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுவதை பார்க்கிறோம். இப்ப இறைவனுடைய அதிகாரத்துல யாருக்கும் நாம் இணையாக்கி விடக் கூடாது என்பதிலும் நாம கவனமாக இருக்கணும். அடுத்துள்ள வசனத்தில் அல்லாஹ் பேசும்போது, அல்லாஹ்வுடைய வேதத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்பதைத்தான் அல்லாஹ் பேசுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய வேதம் தான் நமக்கு மிக முக்கியமானது. அதை தாண்டி அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுக் கொடுத்த போதனைகள் அதுவும் இறைவன் புறத்திலிருந்து வந்ததுதான் என்பதை புரிந்து குரானையும் சுன்னாவை மாத்திரம் பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டுமே தவிர, அதை தாண்டிய நம்முடைய முன்னோர்கள் வாழையடி வாழையாக எதை செய்து கொண்டு வந்தார்களோ அதை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் இருந்துவிடக் கூடாது என்பதை புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அந்த ஏகத்துவ கொள்கையில் நாம் எல்லாம் ஒன்றிணைந்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் ஏற்படுத்துவானாக. இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வசனங்களை நாளை தினம் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.